வணக்கம். தமிழ்நாட்டில் இத்தனை தலைவர்கள் இருக்கப்ப தளபதி_விஜய் அவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு குரல் கொடுக்கணும், நான் ஏன் பேச வேண்டும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எந்த தலைவராக இருந்தாலும் என் தலைவர், என் தெய்வம் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர் வந்து தெய்வம். அவரை தவிர மற்ற யாராக இருந்தாலும் தன் சொந்த பணத்தில் இதுவரை மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார்களா? திராவிட கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எந்த கட்சியாக வேண்டாலும் இருக்கட்டும், இதுவரைக்கும் கட்சி நிதியிலிருந்தோ அரசாங்க நிதியிலிருந்தோ தான் செய்திருக்கிறார்களே தவிர தன் சொந்த பணத்திலிருந்து இதுவரைக்கும் யாருமே செஞ்சது இல்லைங்க. செஞ்ச ஒரே ஒரு கடவுள் அது என் தலைவர் விஜயகாந்த் மட்டும்தான். அவர் வந்து இப்ப கடவுள் ஆகிட்டார். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவராக தளபதி_விஜய் அவர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒன்பது அந்த காலகட்டங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கான பல சேவைகள் அவர் மட்டும் இல்லை, அவர் மேல அன்பு இருக்கனால அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய சொந்த பணத்துல சும்மா சின்ன பொருள்லாம் கொடுக்கல, நிறைய பெரிய பெரிய பொருட்கள் தொடர்ந்து வருட வருடம் அவருடைய பிறந்த நாளுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யறாரு. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் நேரடியாக களத்துக்களை போய் பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊழல் படியாத ஒரு கரையாக விஜய் அவர்கள் இருக்கிறார், சரிங்களா? அது மட்டும் அல்லாமல் உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் அனைத்தையும் தூக்கி எறிந்து நான் மக்களுக்காக வருகிறேன் என்று நடிகர் தலைவராக மாறுகிறார். அப்படி ஒரு தலைவர் வரும்போது எங்களுடைய மாணவர் அமைப்பு ஏன் ஆதரவு தரக்கூடாது? ஏன் நான் அவருக்கு ஆதரவாக பேசக்கூடாது? ஏதோ ஒரு பெண்மணி வைஷ்ணவி அப்படின்ற ஒரு பெண்மணி அவங்களுடைய அழகை காமிச்சு வீடியோ போடுறாங்க, நிறைய பேர் அவங்கள ஃபாலோ பண்றாங்க, திரும்பி போய் திமுகல சேர்றாங்க. ஆனால் நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. எங்களுக்கு ஒன்றும் அழகு கிடையாது. களத்தில் நின்று மாணவர்களுக்காக மக்களுக்காக பல போராட்டங்கள் பண்ணி இன்னைக்கு இத்தனை லட்சம் மக்கள் என்னை பார்க்கிறார்கள் என்றால் அனைவருக்காகவுமே குரல் கொடுத்து களத்தில் நின்று போராடியவர்கள் தான் நாங்கள். அதை தவிர்த்து அழகை காமித்து வந்தவர்கள் கிடையாது. அதனால எங்களுடைய அமைப்பு, எங்களுடைய உரிமை, நாங்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும்ன்றது எங்களுக்கு தெரியும். நீங்க ஏன் ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்விகளை தயவு செய்து யாரும் கேட்க வேண்டாம். ஏனென்றால் இது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட விருப்பம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு சென்றாலும் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவு இருக்கிறது. அனைத்து இடங்கள்லையுமே தமிழக வெற்றி கழகம். எனக்கு தெரிஞ்ச அவர் இப்ப ரீசெண்டா கூட என்ன சொன்னாருன்னா, வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, வீட்டுக்கு குறைந்தது ரெண்டு மூணு ஓட்டுகள் இருக்கு. இது வரைக்கும் நான் சந்தித்த அனைத்து நபர்களுமே அதை சொல்றாங்க. அப்படி ஒரு மாற்றம் வரக்கூடிய ஒரு இடங்கள்ல ஒரு நேரங்கள்ல மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்க அனைவருமே ஒன்று சேருவாங்க. இது இயற்கை. இந்த இயற்கை யாராலும் தடுக்க முடியாது. இதை அணை போட்டு யாராலும் காற்றை போட்டு நிப்பாட்ட முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு செயல்படும். அவர்களுடைய எழுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த சட்டமன்ற தேர்தல்களிலும் இல்லாதவாறு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் அரசியலில் நிகழப்போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் மாற்றி பேச மாட்டேன். ஏனென்றால் நாங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் என்றால், ஒரு விஷயத்தை பேசுகிறோம் என்றால் கொள்கை அடிப்படையில் தானே தவிர இருக்குமே தவிர அரசியல் ரீதியான அடிப்படையில் இருக்காது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து தலைவர் விஜய் அவர்களை பற்றி பேசுவேன். விஜய் அவர்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் மற்றும் நிறைய பேர் வந்து இந்த வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பாக்குறீங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல். நீங்க இதுல சப்ஸ்கிரைப் பண்ணணும் நீங்க நினைச்சீங்கன்னா பண்ணுங்க, நான் பண்ணுன்னு சொல்ல மாட்டேன். நம்மளுடைய கருத்து சரியாக இருந்தால் நீங்களே பண்ணுவீங்க. நன்றி.